வணக்கம். கோடைக்காலம் தொடங்கிவிட்டதால் இனி தாகம் ஏற்படும் பொழுது செல்கின்ற இடமெல்லாம் கெமிக்கல் நிறைந்த செயற்கை பானங்கள் சாப்பிடுவதை தவிர்த்து மோரை அதிகம் சாப்பிடுங்கள். கலோரிகள் நிறைந்த செயற்கை பானங்களுக்கு நடுவில் கலோரிகள் குறைந்த மோரானது உடல் எடையை கட்டுக்குள் வைக்கவும் உதவுகிறது. தினமும் ஒரு டம்ளர் மோர் குடித்து வந்தால் ஏற்படும் நன்மைகளை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். மோரில் விட்டமின்களான விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், புரோட்டீன் மற்றும் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. இதில் விட்டமின் பி அதாவது ரிபோஃப்ளோவின் தான் உணவை எனர்ஜியாக மாற்றவும் செரிமானத்தை அதிகரிக்கவும் ஹார்மோனை சீராக சுரக்கவும் உதவி புரிகிறது. கறிவேப்பிலை பொடியை மோரில் கலந்து பருகி வர பசி அதிகரிப்பதோடு இரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். விட்டமின் குறைபாடு ஏற்படுவதையும் தடுக்கலாம். அதே போன்று மூல நோய்க்கு மோர் சிறந்த மருந்து. அதே போன்று வெயிலால் உடல் சூடாகி சிறுநீர் பாதையில் எரிச்சல் உண்டானால் அதற்கும் நல்ல மருந்து மோர்தான். மோர் வயிற்றை குளிர்ச்சியடை செய்து அமில படலத்தால் ஏற்படும் வயிற்று எரிச்சலை குறைத்து உடனடி நிவாரணத்தை தரும். நம்மை அறியாமல் சாப்பிடும் மோசமான உணவுப் பொருட்கள் மூலம் உடலில் சேரும் விஷத்தை அகற்றும் சக்தி மோருக்கு உண்டு. மேலும் வாய்ப்புண், வயிற்றுப்புண் உள்ளவர்கள் மோரை குடித்து வர புண்கள் விரைவில் ஆறும். அடுத்து நன்கு காரசாரமான உணவை உட்கொண்ட பின்னர் வயிறு எரிய ஆரம்பமாகும். அப்படி வயிறு எரியும் பொழுது ஒரு டம்ளர் மோர் குடித்து வந்தால் வயிறு குளிர்ச்சியடையும். இது வயிற்றை சுற்றி எண்ணெய் மற்றும் நெய்யினால் ஏற்பட்ட படலத்தை நீக்குவதோடு மட்டுமல்லாமல் கொழுப்பையும் கரைக்கும் சக்தி உடையது. மோருடன் இஞ்சி, மிளகு மற்றும் ஜீரகம் போன்றவற்றை சேர்த்து குடித்து வந்தால் செரிமானம் நன்கு நடைபெறும். முக்கியமாக தோல் நோய் உள்ளவர்கள் அதிக அளவில் நீர்மோர் அருந்துவதால் நோய் விரைவில் குணமடையும். எலும்பு தசைகளின் வலிமைக்கும் நரம்புகளின் செயல்பாட்டுக்கும் இது உதவுகிறது. அடிக்கடி தசைப்பிடிப்பால் அவதிப்படுபவர்களுக்கு மோர் சிறந்தது. மாதவிடாய் காலங்களில் பனை வெல்லம் கலந்த மோரை பெண்கள் அருந்தி வந்தால் மாதவிடாய் தொந்தரவுகள் குறையும். ஜேர்னல் ஆஃப் நியூட்ரிஷன் வெளியிட்ட அறிக்கையின்படி மோரில் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் தனித்துவமான bio active protein, anti viral, anti bacterial மற்றும் ஆன்டி கேன்சர் பொருள் நிறைந்துள்ளதாக தெரிவிக்கிறது. மேலும் நிபுணர்களும் தினமும் ஒரு டம்ளர் மோர் குடித்து வந்தால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளலாம் என்றும் சொல்கின்றனர். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், வெறுமனே தயிரில் தண்ணீர் ஊற்றி கலந்துவிட்டால் அது மோராகிவிடாது. தயிரை கடைந்து வெண்ணெய் எடுத்துவிட்டு எஞ்சி இருக்கும் தயிரில் சரி பங்கு தண்ணீரை சேர்த்து நன்கு கலக்கினால்தான் மோர் கிடைக்கும். இதுவே சிறந்ததாகும். எனவே இந்த கோடையில் கண்ட கண்ட செயற்கை பானங்களை சாப்பிட்டு உடலை கெடுத்து கொள்ளாமல் இந்த அற்புத சக்தி வாய்ந்த மோரை சாப்பிட்டு உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.